வணக்கம், Seetha's pages. Bigg Boss finale எல்லாரும் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ on the whole Bigg Boss பற்றி ஒரு சின்ன ஒரு ரீகேப். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம், முத்துக்குமரன் வந்து winner and first runner up வந்து சௌந்தர்யா அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த நாலு பேரை பற்றி முதல்ல பார்ப்போம். என்னை பொறுத்தவரையில் முத்துக்குமரன் வந்து ஒரு வில்லேஜ்லேருந்து வந்த ஒரு பை- ரொம்ப கஷ்டப்பட்டு வர ஒரு குடும்பத்திலேருந்து வந்த ஒரு பையன். பட் அவர் வந்து தன்னை நடத்திக்கிட்ட விதம் ரொம்ப நல்லா இருந்தது. அறம் சார்ந்து விளையாட வந்திருக்கேன்னு சொன்னார். உண்மையிலேயே அறம் சார்ந்து தான் விளையாடிட்டு இருந்தார். நடுவில் எங்கேயான சின்னதாக சறுக்குனா கூட அதை வந்து விஜய் சேதுபதியோ பிக் பாஸோ சொல்லும் பொழுது உடனே தன்னை திருத்திக்கிட்டு ஒரு நாள் அமைதியாக இருப்பார். ஆனால் அடுத்த நாளே பவுன்ஸ் பேக் ஆனார். அது நம்ம எல்லா இடங்கள்லையும் ரெண்டு மூணு இடங்கள் தான், அது ரொம்ப நிறைய நடக்கலை. அந்த ஒரு ரெண்டு மூணு இடங்கள்லையே அவர் உடனே பவுன்ஸ் பேக் ஆகிட்டார். அதே மாதிரி எந்த ஒரு டாஸ்க் ஆகட்டும், எந்த ஒரு விஷயமாகட்டும், ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா முத்துவாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கிராஸ்பிங் வந்து அவருக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு விஷயத்த சொல்லும்பொழுதே அதை கிரகிச்சுக்கிறாரு. உடனே அதனுடைய வழிமுறை, உடனே அதுக்கு ஒரு சொல்யூஷனோ இல்லை ஒரு விளையாட்டுன்னா அதை எப்படி ஆடணும், எந்த மாதிரி கோணத்தில் பார்க்கணும், அதெல்லாம் வந்து உடனே சொல்லிடுறாரு. ஒரு கட்டத்தில் வந்து இவர் எல்லாரையும் இவர் சொல்கிறபடி தான் எல்லாரையும் ஆட வைக்கிறாருன்ற மாதிரி ஒரு இது வந்த பொழுது அமைதியாக இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர கன்ஃபியூஷன் வந்தது. யாருக்குமே எந்த ஒரு க ஒரு கன்க்ளூஷனுக்கும் வர முடியாமல், ஒரு ஒரு சொல்யூஷனுக்கு வர முடியாத ஒரு நிலமை மாதிரி இருந்தது. திருப்பியும் இவர் தான் பேச ஆரம்பித்தார். இது என்னுடைய ஐடியா, நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பித்தார். அப்பவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் சுற்றி போயிட்டு கடைசியில் முத்து சொல்கிற மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்தாங்க. ஸோ அது ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக இருந்தது. அவருடைய தமிழ் ரொம்ப நல்லா இருந்தது. ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் எல்லார்கிட்டேயுமே ஒரு மரியாதையாக எந்த ஒரு அவச்சொல்லையும் சொல்லாமல் ரொம்ப சிறப்பாக விளையாடினாருன்றதை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி அதோட டாஸ்காக இருந்தால் கூட ஃபிசிக்கல் டாஸ்க்லேயும் அவர் ரொம்ப நல்லா தான் விளையாடினார். இந்த ரயான் மட்டும் இல்லைன்னா இவர் ரொம்பவே டாப்பில் இருந்திருப்பார், டிடிஎஃப்லேயே கூட வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் விளையாடினார் அவர். ஸோ அது வந்து சிறப்பாக இருந்தது. அதே மாதிரி எமோஷன்ஸ் வந்து அவர் ரொம்ப யார் கூடயும் அப்படி ஒரு க்ளோஸ்னஸோ போகிறல, ஒரு எமோஷன்ஸை வந்து ரொம்ப கண்ட்ரோல்டு எமோஷன்ஸாக வச்சுருந்தார். அதுதான் இந்த வீட்டில் அவருக்கு ரொம்ப பெரிய சிறப்பு. அது நிறைய பேர் நெகட்டிவாகவும் பார்க்குறாங்க, பட் அதுதான் அவருக்கு ரொம்ப இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா சௌந்தர்யா. சௌந்தர்யா நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சுட்டி குழந்தை அது மாதிரி தான். பை நேச்சர் கூட அவங்க அப்படி தான் இருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எப்போவுமே ஒரு கவுண்டர் கொடுக்கறது, ரொம்ப ரொம்ப ஃபன் லவ்விங்காக இருக்காங்க. அவங்க இருக்கிற இடத்த கலகலப்பாக வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி டாஸ்க்கு சரியாக ரொம்ப அவங்க விளையாடக்கூடிய டாஸ்க் வரலன்னு நினைக்கிறேன். பட் அதர்வைஸ் பார்த்திங்கன்னா கேட்க வேண்டிய இடத்துல கேட்டாங்க.
சில இடங்களில் ஒரு தடுமாற்றங்கள் இருந்தால் கூட இவங்களுமே தன்னை உடனே மாற்றிக்கிட்டு திருப்பியும் வந் வந்து நார்மல்சிக்கு வந்துட்டாங்க. எல்லாருக்கூடயும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தாங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இவ இவர் மேலே ஒரு சத்யா ஒரு சத்யா அண்ட் விஷால் ஒரு ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு இருக்கும் பொழுதே ஒரு மாதிரி பேசினாங்க. இவங்க ஒரு கேரக்டர் அசாசினேஷன் மாதிரி பேசினாங்க. பட் அப்போவே நான் சொல்லியிருந்தேன், இல்லை இவங்க வந்து பை நேச்சர் ஆம்பளை பொம்பளைன்னு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் ஈக்குவலாக நல்லா பழகுறாங்க, ஒரு மனசில் களங்கம் இல்லாமல் தான் பழகுறாங்க அவங்க, அது பார்வையில் தான் இருக்குது அப்படின்னு. ஸோ அதை கடைசி வரைக்கும் அவங்க ப்ரூவ் பண்ணாங்க. எல்லாருக்கூடையுமே ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தாங்க. எங்கேயுமே எங்கேயும் எந்த தப்பும் நம்ம ஒரு தப்பாகவே பார்க்க முடியாது, அந்த மாதிரி தான் அவங்க இருந்தாங்க. ஸோ அதுதான் சௌந்தர்யாவோட சிறப்பு அப்படின்னு நான் பார்க்குறேன். விஷால் வந்து விஜய் டிவியில் ஒரு நிறையா சீரியலில் வந்து ஒரு பிரபலமான ஹீரோ அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் சீரியல்ஸ் பார்க்குறதில்ல. பட் இது வந்து இவர் வந்து இந்த சீரியல்லேருந்து விட்டுட்டு தான் இங்கே வந்திருக்கார். அவருக்கு எய்ம் வந்து சினிமாவில் போகணுன்றது தான் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன். கடைசியில் தான் நமக்கு தெரியும் ட்ரம்ஸ் வாசிப்பாருன்னே நமக்கு அப்போ தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி ஹிடன் டேலண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வரதுக்கு தானே இந்த மாதிரி ஒரு ஷோஸ் வருது. அங்கே வந்து அதெல்லாம் பண்ணாமல் போயிட்டார் அவர். பட் அவர் பண்ணதெல்லாம் என்னென்னா, ஒரு ஒரு சினிமாக்காக ஒரு லவர் பாய் இமேஜ் கொடுக்கணும்னு நினச்சார் அவர். ஸோ அந்த லவர் பாய் இமேஜ் கொடுக்கறதுக்காகவே அவர் வந்து தர்ஷிகா கூட, அன்ஷிதா கூட இந்த மாதிரிலாம் ரொம்ப பழகிட்டு அதுலேயே போயிட்ட மாதிரி இருந்ததே தவிர மற்றபடி அவர் என்ன செஞ்சாருன்னு யோசிக்கிறதுக்கே ஒன்றுமே இல்லாத மாதிரி போயிடுச்சு. ஈவன் சொல்கிற மாதிரி அவர் ஒரு ரொம்ப ஹியூமரஸாக பேசிகிட்டு இருந்தார், எல்லாமே போயிடுச்சு. ஒரு மாதிரி ஃபோக்கஸே மாறி போன மாதிரி போயிட்டார் அவர். அது மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இது இவர் வந்து நல்லா வந்திருக்க வேண்டியதா. இப்போவே அவருக்கு எப்படி எனக்கு தெரியல, எப்படி ஓட்டிங் வந்ததுன்னு தெரியாது. பட் மேபி சீரியலில் வந்து அவர் ரொம்ப பிடித்த ரசிகர்கள் இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். பட் இவர் பண்ண இந்த வேலை வந்து விட்டுட்டு அவர் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாருன்னா நிச்சயமாக அவர் டாப் டூலேயே இருந்திருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பவித்ரா. பவித்ரா வந்து அவங்க தான் அவங்க குடும்பத்தையே பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ பெரிய பொறுப்பை எடுத்துக்கிட்டு இவ்வளோ அழகாக அது வந்து ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்க, அதை பற்றி சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப கூலாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப பேஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது பை நேச்சர், ரொம்ப பொறுப்பானவங்களாக இருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாருங்களேன், வீடே க்ளீனாக வச்சுக்கணும் க்ளீனாக வச்சுக்கணும்னு தானே போய் எல்லாத்தையும் எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. அந்த மாதிரி ஒரு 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 நல்ல ஒரு டைப்பாக இருந்தாங்க அவங்க. வேறு எதுலேயுமே அவங்க ஃபோக்கஸ் போகல. வேறு எந்த விளையாட்டு, ராணுவ வந்து விளையாடினா கூட ஒரு கட்டத்திலே நிறுத்திட்டாங்க, இதுக்கு மேலே என் கூட அது மாதிரி விளையாடாத அப்படின்ற மாதிரி. அது மாதிரி ரொம்ப ஒரு ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கிற ஒரு பெண்ணாக இருக்காங்க அவங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த வயசில் அவங்க வந்து இவ்வளோ அமைதியாக இவ்வளோ பொறுப்பாக இருக்கிறது. ப்ளஸ் அமைதியாக இருந்தாங்க, பேஷன்ஸ் பேஷன்ஸ் அமைதியாக இருக்காங்க, பேசவே இல்லை பேசவே இல்லைன்னு நம்மளே பேசியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம். பட் ஆனால் அவங்க கடைசியில் அதை உணர்ந்தாங்க, நான் பேச வேண்டிய இடத்துல பேசணும் அப்படின்றத நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. மொத்தத்தில் அவங்க அவங்களாவே இருந்திருக்காங்க இந்த வீட்டில், அதுவே ஒரு சிறப்புன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அடுத்தது ரேயான். ரேயான் வந்து உண்மையாக சொல்லணுன்னா டிடிஎஃப் வந்ததுலேருந்து தான் அவர் அவருக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் வந்தது. இங்கே நம்ம நிறைய பண்ணணும், பண்ணலை அப்படின்ற மாதிரி ஒன்று அவருக்கு அப்போ தான் அந்த வேகமே வந்தது. ஆனால் நாட்கள் குறைவாகி போச்சு. இல்லைன்னா அவர் வந்து நிஜமாலுமே அவரும் டாப் த்ரீல இருந்திருக்க வேண்டிய ஆள் தான். அதில் மிஸ் ஆகிட்டார் அவர். அது இல்லாமல் நான் எதிர்பார்த்தது வந்து மஞ்சரி. மஞ்சரி வயல்காட்டில் வந்தால் கூட அவங்க வந்து ரொம்ப கேப்பபிள், அவங்க கேம் சேஞ்சர்னு கொடுத்தாங்க அவங்களுக்கு. அவங்களையும் நான் எதிர்பார்த்தேன், அவங்களும் இல்லாமல் போயிட்டாங்க. தீபக் தீபக் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்த மாதிரி இருந்தார். அப்புறம் பேசும்பொழுது ரொம்ப டாமினேட்டிங்காக பேசுகிறாருன்ற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. அப்போ அதையும் மீறிட்டு கடைசியாக வந்து இவரை மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னு எல்லாரும் அண்ணா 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 தீபக் அண்ணா தீபக் அண்ணான்னு சொல்கிற அளவுக்கு இந்த வீட்டில் ரொம்ப ஒரு மெச்சூரிட்டி இருக்கிற ஒரு மனிதனாக அவர் வாழ்ந்துட்டார். எல்லாருமே எதா பிரச்சனையாக இருந்தாலும் தீபக் அண்ணா கிட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு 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 அளவில் வந்துட்டார். அதே மாதிரி நான் பார்த்து வியந்தது வந்து ஒரு ஜென்ரல் நாலேஜெல்லாம் ரொம்ப தரவாக இருந்தார். நான் நானே ஒரு கட்டத்தில் யோசித்தேன், ஒரு வேளை ஒரு பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு பையனுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து இப்படி ஆயிடுச்சா, எப்படி இவ்வளோ தெரியுது அவருக்குன்னு. அந்த ஜென்ரல் நாலேஜில் பயங்கரமாக இருந்தார். எல்லா விஷயங்கள்லையுமே ரொம்ப மெச்சூரிட்டி, ரொம்ப அறிவுபூர்வமாக சிந்திக்கிறார் எல்லாத்துலேயும். விஜய் சேதுபதி வந்து அவங்க பையனை பற்றி ரொம்ப பாராட்டி பேசும்போது அவர் சொன்னார், உங்கள் ப்ராட்டப் நல்லா இருக்குன்னு சொன்னபோது தீபக் சொன்னார், சார் அதில் வந்து ஒரு சின்ன ஒரு நூலிழை தான் சார் வித்தியாசம் இருக்குது. ஒரு பையன் ஸ்மார்ட்டாக இருக்கான்னு சொல்கிறதுக்கும் தலை கர்வமாக இருக்கான்னு சொல்கிறதுக்கும் ஒரு நூலிழை தான் சார் அந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொன்னார். ரொம்ப அழகான ஒரு வார்த்தை அது. இதுதான் வந்து நான் ஜெஃப்ரி கிட்ட பார்த்தேன். ஜெஃப்ரி வந்து வரும்பொழுது ரொம்ப நல்லா வந்தார், ரொம்ப அவருடைய அப்ரோச் ரொம்ப நல்லா இருந்தது, எல்லார் கூடயும் பழகிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு தான் நானும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் போக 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 என்ன ஆயிடுச்சுன்னா அவருக்கு அந்த தலைக்கணம் கொஞ்சம் அதிகமாகிட்ட மாதிரி இருந்தது. ஸோ இந்த ஸ்மார்ட்னஸ் அந்த தலைகணத்துக்கு ஒரு சின்ன நூலிழை வித்தியாசம்னு சொன்னது வந்து நான் அங்கே உணர்ந்தேன். அது ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார் தீபக் அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு நினச்சேன். ஸோ தீபக் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஆளாக இருந்தார். முக்கியமாக வந்து ஜாக். ஜாக் வந்து எல்லாருடைய மனசையும் பிடிச்சிட்டாங்க. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு தனி என்ட்ரி கொடுத்தாரு. எல்லாரும் வந்து உட்காந்துட்டாங்க. இன்னொருத்தர் மிஸ்ஸிங்னு அவரே சொல்லி வா ஜாக்லின் எல்லாரையும் கத்த வச்சு ஜாக்லினை வர வச்சார். இப்போ ஜாக்லினுக்கும் ரொம்ப பாராட்டி சொன்னார். அப்போ ஜாக்லினே சொன்னாங்க, சார் நீங்கள் பாராட்டுவீங்களா பாராட்டுவீங்களான்னு ஒரு ஒரு வாரமும் நான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன் சார். உண்மையாலுமே நான் கூட அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். விஜய் சேதுபதி ரொம்ப பாராட்டி சொல்லலை அவங்கள இது வரைக்கும். அது இப்போ நடந்தது. இப்போ ரொம்ப நல்லா பாராட்டி சொன்னார். ப்ளஸ் அவங்களுக்கு ஒரு ஸ்பீச்சுக்கு ஒரு இடம் கிடச்சிது. அவருடைய ஏவியை எல்லாரும் பார்த்தாங்க. அந்த ஸ்பீச்லேயுமே அவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க, எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வந்தோன்றதை தாண்டி ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதாவது எனக்கு உள்ளே இருக்கிற போட்டியாளர்களும் சரி, வெளியில் இருக்கிற போட்டியாளர்களும் சரி அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டாங்க. ஸோ அதுதான் நடந்துடுச்சு. பட்டு அதை மீறி அவங்க வந்து ஜனங்களுடைய ஆதரவு அவங்களுக்கு இருக்குதுன்றது ஒரு ஒரு பெரிய சந்தோஷத்தில் தான் வந்திருக்கிறாங்க. ப்ளஸ் விஜய் சேதுபதியும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாருன்றதும் அவங்களுக்கு சந்தோஷம்தான். பட் அதை விட்டு வெளியில் போகணுன்ற வருத்தம் அவங்களுக்குள்ளே இருக்கிறது நமக்கு தெரியுது, நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ அதுதான் நடந்தது. பட் எனக்கு வந்து சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்ம பிக் பாஸ் ஆரம்பிக்கும் போது, இந்த சீசன் எயிட் ஆரம்பிக்கும் பொழுது நான் ஒரு ஆர்வத்தில் தான் ஆரம்பித்தேன். ஏன்னா எல்லாருமே புதிய போட்டியாளர்கள், ஹோஸ்ட்டும் ரொம்ப புதுசு. ஸோ நம்ம வந்து இத்தனை நாளாக கமல்ஹாசன் சார் நடத்துனதை பார்த்துருக்கோம். ஸோ நிச்சயமாக விஜய் சேதுபதி வேறு மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்பினேன். அதே மாதிரி இது ஒரு மென்டல் கேம், இதை வந்து மாற்றிட்டாங்கன்ற ஒரு வருத்தம் எனக்கு இருந்தது. ஸோ இந்த வாட்டி அதை ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காங்க. அது வந்து உண்மையாக சொல்லணுன்னா நமக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருந்தாலும் கூட ஜாக் வந்து வெரி ஸ்ட்ராங் உமன். அவங்க வந்து எந்த இடத்துலையுமே நீங்கள் வெளியிலேருந்து போட்டியாளர்களை கொண்டாந்ததே அதுக்கு தான் கொண்டாந்தாங்க. எக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம் கொண்டாந்து எல்லாரையும் பிரேக் பண்ணுறதுக்கு தான், மென்டலி பிரேக் பண்ணுற மாதிரி தான் அவங்க முயற்சி பண்ணாங்க. பட் இதில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ரொம்ப பிரேக் ஆனாங்க, அப்புறம் பவுன்ஸ் பேக் ஆகிட்டாங்க. விஷால் வந்து ரொம்பவே டவுன் ஆனார். இது மாதிரி ஒரு ஒருத்தரையாக டார்கெட் பண்ணி ஒரு ஒருத்தர் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஜாக் மட்டும் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிட்டாங்க, இது என்ன என்ன பண்ண போகிறாங்க, இவ்வளோ தானே பேச போகிறாங்க, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஓகே ஓகே அப்படின்ட்டாங்க. யார் என்ன சொன்னாலுமே அவங்க அஃபெக்டே ஆகலை. அப்போ வந்து என் பதினஞ்சு வாட்டி நீங்கள் வந்து ஒரு நாமினேஷனில் போடுவீங்க. நாமினேஷன்லேயும் போய் நான் இன்றைக்கே போனால் கூட எனக்கு ஒன்றும் இல்லை, நான் கரெக்டாக நான் என்ன நினச்சினோ அதை விளையாடிட்டு இருக்கேன், இன்றைக்கி போனாலும் எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. ஒரு ஒரு வாட்டியும் மக்கள் வந்து அவங்கள காப்பாற்றி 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 கொண்டு வருவாங்க. எனக்கே கூட பயமாக இருக்கும், என்னடா இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்களே, இந்த ஜனங்க விட்டுருவாங்களோ விட்டுருவாங்களோன்னு பயந்தேன். பதினஞ்சு வாரமுமே மக்கள் அவங்கள விடலை, அவ்வளோ அழகாக கொண்டு வந்தாங்க அவங்கள. மக்களால் அனுப்ப முடியாதவரை அனுப்புறதுக்கு வேறு வழியே இல்லாமல் பிக் பாஸ் வந்து ஒரு பெரிய ட்ராப்பில் ஜாக்கா விழுந்தாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், ஜாக்கை விழ வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். அப்படி தான் ஜாக்கை வந்து இதில் அவங்களுடைய ஸ்ட்ராங்கஸ்ட் உமன் தான் அவங்க. அவங்கள இதில் வீழ்த்த தான் முடிஞ்சுது அவங்களால, வேறு நேராக ஒன்றும் ஃபைட் பண்ண முடியல. அப்படி தான் அவங்க வெளியேற்றப்பட்டார். ஆனாலும் மக்கள் மனதில் பயங்கரமாக இருக்காங்க அப்படின்றதுனால ஜாக் வந்து அதையும் சொன்னாங்க, ஜெயிச்சவன் சொல்கிறது தான் கேட்பாங்கன்னு சொல்லுவாங்க, பட் ஜெயிக்க போராடினவன் சொல்கிறதையும் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து இவங்க தன்னை தான் சொல்லிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. தன் நினச்சதை ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க அவங்க. அது யார் யாருக்கு புரியணுமோ புரிஞ்சுக்குங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி போச்சு. பட் இங்கே வந்து என்னென்னா, இந்த ஃபஸ்ட்டு எனக்கு இது ஆரம்பிக்கும் பொழுது விஜய் சேதுபதி பேசுகிறதே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. என்னடா இவர் புரியாத மாதிரி பேசுகிறாரு, நமக்குமே புரியல, இவங்களுக்கும் புரியல, யார் நிறைய பேர் நான் பக்கத்துலலாம் கேட்டுக்கிட்டேன், உங்களுக்கு புரியுதா என்ன சொல்கிறாருன்னு. நிறைய பேருக்கு புரியல, என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவருக்குமே இது புதுசுன்றதுனால அவரும் சொல்கிறாரு, நெகட்டிவ் எல்லாம் வந்தது, பாசிட்டிவ் வந்தது, எல்லாத்தையுமே எடுத்து என்னையும் நான் மெருகேற்றிக்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஸோ அது உண்மைதான். அவருமே வந்து அந்த இது ஒரு மென்டல் கேமாக மாற்றணும்னு ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காருன்றது நல்லா தெரியுது. ரொம்ப ஈடுபாடோடு செய்தாருன்னு அப்புறம் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அந்த ஒரு பாதையவே அவர் மாற்றிருக்காருன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பிக் பிரதர் அந்த மாதிரி தான் இருந்தது. அங்கிருந்து வந்த விளையாட்டு இப்படி மாறி போச்சுன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்தது. அதை வந்து இப்போ கரெக்டான பாதைக்கு கொண்டு வந்துட்டார். ஸோ இனி வர்ற சீசன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியே போச்சுன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் இது கூட எனக்கு இன்னும் ஒன்று சொல்ல வேண்டியது என்னென்னா, இதில் வர்றது எல்லாருமே வந்து மீடியா தான் வராங்க. சினிமா ஆசை இருக்கிறவங்க தான் இதில் வராங்க. அதுதான் எனக்கு கொஞ்சம் அதுவும் கொஞ்சம் மாறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லா ஃபீல்ட்லேருந்தும் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்டர்டெயின் பண்ணட்டும், அதெல்லாம் தப்பு கிடையாது, அதெல்லாம் வந்து நமக்கு வேண்டியது தான். பட் ஆனால் எல்லாருமே சினிமாவுக்கு போகிறவங்க மட்டும்தான் வரணுன்னும் பொழுது ஒரு டான்ஸ் தெரிஞ்சவங்க தான் வரணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுது. இது பாட்டு போடும்பொழுது எல்லாரும் ஆடணுன்ற ஒரு கம்பல்ஷன் மாதிரி ஆயிடுது. இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் கொடுக்குறாங்க, ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்க, அதுக்கு நடிக்க வேண்டி வருது, அதெல்லாம் கொஞ்சம் வருது. ஸோ இதெல்லாம் கூட கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு மைண்ட் பாக்லிங்காக நம்மளுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும், ப்ளஸ் அவங்களுக்கும் வந்து மைண்டு கேமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போவே வந்து நிறைய பேர் என்ன நடுவில் சொன்னாங்க, இது என்னது இதை போய் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் என்ன கேட்டாங்க. பட் நான் வந்து ஒரு ஃபஸ்ட்டில் நானே கூட நினச்சேன், ஐயோ தெரியாமல் எடுத்துட்டோமா, என்னடா அது இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் அப்படியே மாறிச்சு பாருங்கள் ஒரு கட்டத்தில், அது கம்ப்ளீட்டாக மாறிப்போச்சு. அது வந்து I don't know the credit goes to Vijay சேதுபதியா இல்லை இந்த டீமா இல்லை யாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒண்டர்ஃபுல்லாக மாறிச்சு அது. இது வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் ஃபிஃப்டீன்த் வீக்கில் கூட ஒரு கேமுன்ற மாதிரிலாம் போய் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. கடைசி வரைக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. நல்ல மைண்ட் கேம். கடைசியில் பார்த்தீங்கன்னா பயங்கர மைண்ட் கேம். என்னடா பண்ணுறாங்க இவங்க, ஏன் இப்படி பேசுகிறாங்க, அவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு நமக்கே ஒரே யோசனை பண்ணுற அளவுக்கு ஒரே பயங்கரமான மைண்ட் கேமாக முடிஞ்சுது இது. ஸோ கடைசியில் ஒரு பயங்கர ஃபாஸ்ட்டாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக முடிஞ்சுது. ஸோ இனி வர சீசன்ஸ் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். விஜய் சேதுபதி தான் கண்டினியூ பண்ணுவார்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் இது பலவிதமாக மெருகேற்றி அடுத்தது வந்து இன்னும் வித்தியாசமான ஒரு சீசனாக இருக்கணும் சீசன் நைன் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ மீண்டும் சீசன் நைன் ஆரம்பித்த உடனே நான் மீண்டும் ரிவ்யூ பண்ண போகிறேன். இது இனி நான் இந்த மாதிரி போகும்போது என்னால் விடவே முடியாதுன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக நான் ரிவ்யூ பண்ணுவேன். ஸோ மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.